ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்றைக்கி நம்ம Tirumala Tirupati அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதிக்கு நம்ம போகலாமா வேணாவா அந்த அப்டேட் பற்றி தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இதில் ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃப்ரீ தர்சன் டிக்கெட்ஸ் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்றைக்கான டிக்கெட்ஸ் வாங்கிக்கின்னு இன்றைக்கே தரிசனம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு கொடுத்துருந்தாங்க முதல்ல. இப்போ வந்து அந்த மாதிரி டைமிங் கொடுக்குறதில்ல. ஏன்னா வந்து நாளைக்கு டிக்கெட் தான் வந்து இன்றைக்கி இஷ்யூ பண்ணுறாங்க கண்டி இன்றைக்கி டிக்கெட் வந்து இன்றைக்கே இஷ்யூ பண்ணாங்களா கிடையாது. ஏன்னா மேபி வந்து நைட் டிக்கெட் நைட்டில் வந்து நைட்டில் பார்க்குற ஷோஸ் வந்து அந்த டிக்கெட்ஸ் தான் இஷ்யூ பண்ணுவாங்களே கண்டி மார்னிங் டைமில் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா வந்து நீங்கள் மார்னிங் டைமில் போய் நீங்கள் ட்ரை பண்ணாலே வந்து நெக்ஸ்ட் மார்னிங் டைம் டிக்கெட் தான் வந்து இன்றைக்கி கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 o'clockலேருந்து 4 o'clock, 5 o'clock, 6 o'clock, 7 o'clock வரையுமே வந்து இந்த ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 ஹவர்ஸ் வரையுமே பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து எல்லாமே வந்து ஒரு 6500 7000 டிக்கெட்ஸ் வரையும் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த 7 மணிக்கு மேலே வந்து டிக்கெட்ஸ் வந்து இஷ்யூ பண்ண மாட்டாங்க, ஏன்னா நிப்பாட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து 9 மணி இல்லை 10 மணிக்கு தான் வந்து டிக்கெட்டே வந்து அன்றைக்கான டிக்கெட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இஷ்யூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, 4 மணிக்கு வந்து நீங்கள் டிக்கெட்ஸ் வந்து வாங்குறீங்க அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் 4 மணிக்கு டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த 4 மணிக்கு தான் போகணுன்றது அவசியம் இல்லை. ஏன்னா வந்து ஃப்ரீ தர்சன் டிக்கெட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுற லைனில் வந்து நைட்டு 12:30 மணிக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. எப்படின்னா நைட்டு 12:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண, நீங்கள் வெடிகாலம் காலையில் டிக்கெட் வச்சிருந்தீங்கன்னா நைட்டு 12:30 மணிக்கே நீங்கள் அந்த க்யூவில் போயிடலாம். ஏன்னா 12:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் ஆல்ரெடி போயிருக்கேன், அதனால் சொல்கிறேன். எப்போனா நான் இந்த ரீசெண்ட் டைமில் தான், இந்த போன மந்த்து தான் நான் போய் வந்தேன், அதனால் சொல்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் 12:30 மணிக்கே கூட போகலாம். நீங்கள் 6 o'clock ticket வச்சிருந்தா கூட ஒரு 3 o'clock வந்து அலோட் பண்ணுவாங்க. 3 o'clock 4 o'clock allot பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் 6 o'clock போனால் தான் 6 o'clock போனால் தான் அலோட் பண்ணுவாங்க அப்படின்லாம் கிடையாது. ஓகேங்களா?